ரெண்டாயிரத்தி அஞ்சில் வெளியான சூப்பர் ஹிட் திரைப்படம் தான் கஜினி. ஏ ஆர் முருகதாஸின் இயக்கத்தில் சூர்யா உடலை வருத்தி கொண்டு நடித்த படம். இந்த படத்தின் ரீ ரிலீஸ் சூர்யாவின் பிறந்தநாள் அன்று வரும் சொல்லி எதிர்பார்க்கப்படுது. அந்த வகையில் இந்த படத்தில் நடந்த சுவாரஸ்யமான விஷயங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கஜினி படத்தில் ஒரு காட்சி சென்னை ஒய்எம்சிஏ மைதானத்தில் நடைபெற்றதாம். அப்போது நயன்தாராவை வில்லன்கள் துரத்துவது போன்ற காட்சி இருந்தது. அப்போது முருகதாஸ் கட் கட்னு சொல்லிட்டாராம். ஏன்னா நயன்தாரா ஓடி வரும்போது ரொம்ப ஆபாசமாக இருந்ததாம். அவங்க போட்டிருந்த ஷார்ட் ரொம்ப லூஸாக இருந்ததாம். அது மட்டும் இல்லாமல் அதனால் ஓடி வரும்போது ரொம்ப ஆபாசமாக இருந்திருக்கு. பம்பாய் படத்தில் மனிஷா கொய்ராலா ஓடி வரும்போது அவங்களுக்கு இருக்கும்ல அந்த மாதிரி இருந்ததாம். அதனால் டைட்டான ஷர்ட் அவங்களுக்கு கொடுக்கணும்னு அசோசியேட் டைரக்டர் மூலமாக நயன்தாராவுக்கு சொல்ல சொன்னாராம். அப்படி ஒரு உள்ளாட்டை டைட்டாக போட்டிருக்கணும், என்னங்க இப்படி கடைசி நேரத்தில் சொல்கிறீங்க, அதுக்கு இங்கே கேரவனும் இல்லை மாற்று ஆடையும் எடுத்துக்கொண்டு வரலன்னு சொல்லிட்டாங்களாம். ஆனால் முருகதாஸ் மட்டும் உறுதியாக இந்த மாதிரி என்னால் எடுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டாராம். நயன்தாராம் அதை எடுத்து சொன்னதும், சரிங்க நான் வந்து ரொம்ப காஸ்ட்லியான ட்ரெஸ்லாம் கேட்கல, லோக்கலாக ஏதாவது ஒரு ட்ரெஸ்ஸு கிடைச்சாலும் வாங்கிட்டு வாங்க நான் போட்டுக்கிறேன்னு சொல்லிட்டாங்களாம். அப்படி வாங்கி வந்த ட்ரெஸ்ஸை ஒரு காருக்கு பின்னாடி நின்று டிக்கியை திறந்து மறைவாக ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வந்து நின்னாங்களாம் நயன்தாரா. அந்த அளவுக்கு அவங்க படப்பிடிப்புக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் வந்து இப்போ சமூக வலைத்தளங்களில் வைரலாக போயிட்டுருக்கு. சினிமா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சம்மர் டிஃபிகல்ட்டிஸை வந்து ஆரம்ப காலகட்டங்களில் நயன்தாரா அனுபவிச்சிருக்காங்க. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா முதல் படத்தில் இவங்களுக்கு பெருசாக வந்து நேம் இருந்ததுக்கு மிக முக்கியமான காரணம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான். ஆனால் அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா வல்லவன் படத்தில் இவங்க வரும்பொழுது இவங்களுக்கு ரொம்ப சம்பளம் கம்மி தான். ஆனால் இவங்ககிட்ட போல்டாக கேட்ட விஷயம் என்னென்னா, நீங்கள் இந்த படத்தில் ரொம்ப கிளாமராக நடிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, படத்தில் தானே நடிக்கணும், எனக்கு சினிமா தான் ரொம்ப பிடிக்கும், அதுக்காக என்ன வேணால் செய்வேன்னு சொல்லி வல்லவன் படத்தில் சிம்பு கூட ரொம்ப கிளாமராக நடிச்சிருப்பாங்க. அந்த படத்தோட போஸ்டர் எப்படி தமிழ் சினிமாவில் உருவாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, வல்லவன் சிம்பு வந்து பார்த்தீங்கன்னா நயன்தாரோட உதட்டை கடிக்கிற மாதிரி ஒரு போஸ்டர் தான் தமிழ்நாடு ஃபுல்லாக ஒட்டியிருந்தாங்க. அந்த அளவுக்கு வந்து கான்ட்ரவர்சியான ஒரு விஷயத்தை வந்து பண்ணாங்க நம்ம நயன்தாரா. நயன்தாரா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாமல் ஒரு கதாநாயகனாக இருக்காங்க. நமக்கு என்ன டவுட்டு பார்த்தீங்கன்னா, கஜினி படத்தில் இந்த மாதிரி ஆபாசமாக நடிக்கக்கூடாது, ஆபாசமாக ஓடி வரீங்கன்னு சொல்லி சொன்னேன் ஏஆர் முருகதாஸ் அந்த படத்தில் எக்ஸ் மச்சி ஒய் மச்சி என்னை பற்றி அப்படின்ற ஒரு பாட்டை வந்து ரொம்ப ஆபாசமாக தான் எடுத்திருப்பாரு. இது என்னப்பா அந்த பாட்டை மட்டும் இந்த மாதிரி கிளுகிளுப்பாக எடுத்துகிட்டு ஓடி வரும்போது இந்த மாதிரி மட்டும் எடுக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து ஏஆர் முருகதாஸை வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. நயன்தாரா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் சினிமா இண்டஸ்ட்ரியில் வந்து அவங்க வந்து சாதிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். முதல் படத்தில் சூப்பர் ஸ்டாருக்கு வந்து ஜோடியாக நடித்தாலுமே அடுத்தடுத்து நிறைய பட வாய்ப்புகள் இல்லாமல் சரத்குமார் கூட ஐயா அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய ஃப்ளாப் படங்கள் வர நடிச்சிருந்தாங்க. அந்த படங்கள்லாம் வந்து ஐயா படம்லாம் வந்து வேறு லெவல் ஹிட் ஆனாலுமே அடுத்தடுத்து சரத்குமார் கூட நடித்த எல்லா படமும் ஃப்ளாப்பு தான். நயன்தாரா பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லேடி சூப்பர் ஸ்டாராக இருந்தாலும் அவங்க வந்து அந்த இடத்த அடையிறதுக்கு அவங்க பட்ட கஷ்டம் வந்து உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமான விஷயம்தான். முருகதாஸ் வந்து இதை பற்றி பேட்டியில் சொல்லும்போது நயன்தாரா டெடிகேஷனை பற்றி அடிச்சிக்கவே முடியாது. அப்போ வந்து அவங்க சாதாரண நடிகை தான், ஆனால் கேரவன் பின்னாடி வந்து ட்ரெஸ் மாற்றுற அளவுக்கு அவங்க வந்து டெடிகேஷனாக இருந்தாங்கன்னு சொல்லி ரொம்ப பெருமையாகவே நயன்தாரா சொல்லியிருக்காங்க. நயன்தாரா பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.